தீபாவளி ஏன் கொண்டாடப்படுகிறது? நரகாசுரவதம், இராமனின் திரும்புதல், மகாலட்சுமி பூஜை, தீபாவளியின் மறைந்த ஆன்மீக அர்த்தம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். தீபாவளி என்ற சொல்லை இரண்டு பகுதிகளில் பிரிக்கலாம். தீப பிளஸ் ஆவளி என்று. தீப விளக்கு ஒளி கொண்டு வரும் தீபம், ஆவளி அவளி வரிசை தொடர். ஆகவே தீபங்கள் வரிசை என்ற பொருளாக விளக்குகள் வரிசையாக ஏற்றி கொண்டாடும் திருவிழா என்று அர்த்தமிடப்படுகிறது. ஒளி திருவிழா என்ற கருத்தும் இதன் அடிப்படையாக பார்க்கப்படுகிறது. இருளை ஒளியால் அடக்குவது, அறியாமையை அறிவால் தீர்க்குவது என்று வடிவாக கொள்ளப்படுகிறது. தீபாவளி என்பது தீப ஒளி திருநாள் என்று அழைக்கப்படுகிறது. தீபாவளி ஏற்கனவே எதற்காக ஏன் கொண்டாடப்படுகிறது? பல புராணக் கதைகள் தீபாவளி ஒரே காரணத்துக்காக மட்டுமல்ல, பல புராணங்கள், பல மதப்பிரிவுகள், பல பகுதி வழக்குகளும் சேர்ந்து கொண்டாடும் ஒரு திருவிழாவாக மாறியுள்ளது. கீழே முக்கியமானவைகளைத் தருகிறேன். புராணம், நிலை பிரதான கதை, காரணம், கருத்து, விளக்கம். நரகாசுரவதம். நரகாசுரனை கொன்று தீமையை அழித்து வெளிப்படையாக ஆற்றல் கொண்ட பொருள் நன்மை வெற்றி பெறுவதை கொண்டாட இது பொதுவான குறிப்புகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இராமனின் அயோத்திக்கு திரும்புதல். ராமர் வனவாசத்தை முடித்து சீதையை உடன் எடுத்துக்கொண்டு மக்கள் விளக்குகளால் வரவேற்ற நாள். இந்த கதை வட இந்தியாவில் தீபாவளி கதை முறையில் பெரும்பாலும் சொல்லப்படுகிறது. கௌரி கேதார கௌரி விரதம். சில தமிழ் பாரம்பரிய வழிகள் கூறுவது போல கௌரி அம்பிகை பாகவதி 21 நாட்கள் விரதம் செய்து முடிந்த நாளில் சிவசக்தி ஒருங்கு உறுதிப்பட்ட நாள் என்றும் அதனை நினைவுகூரும் திருநாளாகவும் இந்த வழிக்கதை தமிழர் பன்மையோடு சில முறைகள் கூறுகின்றன. மகாலட்சுமி தீபம். தீபாவளி அன்று மகாலட்சுமி செல்வம் வளம் மீது பூஜைகள் நடத்தப்படுவது. வீட்டில் அழகான விளக்குகளை ஏற்றுவதன் மூலம் வசத்தின் விருத்தி கிடைக்கும் என்று நம்பிக்கை. சில சமய வழிகள் இதை பொருத்தமாக செயல்படுகின்றன. புத்த மதத்தில் தீபதான உற்சவம். புத்தர் மெய்ஞானம் பெற்று மக்களை கபிலவத்துவுக்கு திரும்ப வரச் செய்த நிகழ்வை மக்கள் விளக்குகள் ஏற்றி கொண்டாடியதை தொடக்கமாக கருதி இந்த கதை பௌத்த வழியில் குறிப்பாக தீபதான உற்சவம் என்ற பெயரில் கூறப்படுகிறது கருத்து. இந்த பல கதைகள் அனைத்தும் ஒளியின் வெற்றி என்ற பொதுவானதை ஒரு பிரதான கருத்தாகக் கொண்டுள்ளன. தீமை விளக்கின் ஒளியால் வெல்லப்படுகிறது. இது ஒரே மதம் அல்லது ஒரே கருத்துக்கு மட்டுமில்லை, பல மத பல பகுதி பாரம்பரியங்கள் இதை தங்கள் தோற்றக் கதைகளோடு இணைத்து கொண்டாடும் சாத்தியம் உள்ளது.
பட்டாசு வெடிக்க வேண்டும் என்ற கருத்து. அது என்ன காரணம்? பட்டாசு வெடித்தல், ஃபயர் கிராக்கர்ஸ் என்பது தீபாவளி கொண்டாட்டத்தின் ஒரு வெளிப்படை அம்சமாக உள்ளது. ஆனால் சாஸ்திரங்களில் அல்லது தொன்ம பாரம்பரியங்களில் நேரடியாக வேண்டும் என்று கட்டாயமான அடிப்படை ஆதாரம் உள்ளதா என்று பார்க்கும்போது சில முக்கிய கருத்துக்கள் உள்ளன. வழக்கமாக பட்டாசுக்கள் விரும்பி செய்வது மகிழ்ச்சியின் வெளிப்பாடு, குரல், வெளிச்சம், உற்சாகம் போன்ற கூடுதல் நிகழ்ச்சிகளாகும். சில நூல்களில் மனிதனை விழுக்கை சபையில் இருந்து நீக்க ஒலி, ஒளி போன்ற பகுதி வழிகள் இருக்கலாம். இருப்பினும் பட்டாசு வெடிப்பது என்பது வட இந்தியா மற்றும் சமகால பாரம்பரியங்களால் அதிகமாக சேர்ந்த ஒன்று. சுற்றுச்சூழல், ஒலி மாசு, பாதுகாப்பு போன்ற காரணத்தால் சமகாலத்தில் பட்டாசுகளை கட்டுப்படுத்தும் விதிகள் பல அரசு வழங்குகின்றன. தமிழில் சில வழிகாட்டிகள் இப்பொழுது சில பண்டிகைகள் வெறும் பலகாரங்களுடன் மட்டுமே கொண்டாடப்படுகின்றன என்று விமர்சிப்பு கூறும் இடங்களிலும் உள்ளன. சங்கிலியில் ஒளியுடனும் ஆவணத்துடனும் கொண்டாடுவது என்ற கருத்தை முன்னோர்கள் முக்கியத்துவம் தருகின்றனர். அதற்காக தீபங்களை ஏற்றுவது. ஆனால் பட்டாசை அன்றிய சாஸ்திர ஆதாரம் என்றால் அது ஒரு வழக்குசார் சேர்க்கை என்று கருத வேண்டும். தீபாவளி நாளில் செய்யும் வழக்குகள் சிறப்பு விஷயங்கள். தீபாவளி நாளில் கீழ்க்கண்ட வழிபாட்டு நடைமுறைகள், பாரம்பரிய செயல்கள் சிறப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளன. கணக்கியல் நேரம், காலம். தீபாவளி பெரும்பாலும் ஐப்பசி மாதம் அமாவாசை நாளில் கொண்டாடப்படுகிறது. சிலமான வருடங்களில் நரகாசுர சதுர்த்தசி என்ற நாளை முன்னதாக பெரும் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடும் வழியும் உண்டு. அம்மின் ஒரு பகுதி நடை குளியல் சுத்தம். தீபாவளிக்குள் எண்ணெய் குளியல் செய்வது, உடல் மனம் சுத்தப்படுத்துவது வழக்கமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. வீடு, இருப்பிட இடங்கள் சுத்தம் செய்வது, அலங்கரிப்பு செய்தல்தான் முதன்மையானது. புத்தாடை அணிவது, புதிய உடைகள் புத்தாடைகள் அணிந்து கொண்டாடுவது, இது இனிய ஆரம்பம், புதிய பரிமாற்றம் என்று பொருள்படுத்தப்படுகிறது. விளக்குகள், தீபங்கள் ஏற்றுதல். வீடு, இடப்பகுதிகள், கோலங்கள், மெட்டுக்கள், கிணறு அருகில் விளக்குகளை வைக்கின்றனர். விளக்கங்கள் ஒளி என்பதை குறிக்கும், அதாவது இருள் நீக்கு, அறிவை வளர்ப்பது என்று உள்சாராம்சம். சிலர் கோலம் வகைப்படுத்தி வைக்கிறார்கள். அதற்கு மத்தாப்பூ, கலர் பொடிகள் சேர்த்து கோலங்களை இடுவார்கள். சில இடங்களில் தீப வரிசைகள், நுண் தீபங்கள், அலங்கார தீபங்கள் இடுவதும் வழக்காக உள்ளது. தீப பூஜை வணக்கம். தேவதைகள் லக்ஷ்மி, மகாலட்சுமி, கணேசா முதலியவைகளுக்கு பூஜை செய்யப்படும். லக்ஷ்மி பூஜா செல்வம், வளம் முக்கியம், செல்வம் நல்கும் கடவுளை வணங்குதல். சில வழிகளில் தர்ப்பணம், பூஜையாளர்கள், கார் தரிசனம் போன்ற வழிபாடுகள் நடைபெறும். இனிப்பு பலகாரம், பரிசு பரிமாற்றம். இனிப்பு தயாரித்து நண்பர்கள், உறவுகள், சமுதாயத்தில் பரிமாறுவது வழக்காக உள்ளது.
பரிமாறல், பகிர்வு, உறவு நிலை வலுப்படுத்தல் முக்கியமானிருக்கும் அம்சங்கள். பட்டாசு வெடிக்கை கிளைகள் வெளியிடும் நேரம், விதிமுறைகள், பாதுகாப்பு பல இடத்தில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றன. பட்டாசு வெடித்தல் அண்ட் மகிழ்ச்சியின் வெளிப்பாடு என்ற கூட்டுக் கருத்து உள்ளது. பாரம்பரிய கருத்து சிந்தனை முன்மொழிவுகள். இதை அபூர்வமான பாரம்பரிய கருத்து எனச் சொல்வதற்காக நான் சில தற்போதைய ஆராய்ச்சியில்லாத, நாம் மறந்துவிட்ட அல்லது முன்னோர்கள் நமக்கு மறைத்த என நினைத்து கொள்ளக்கூடிய கருத்துக்களை உங்களுடன் பகிர விரும்புகிறேன். நமக்குள் ஒளிதிரிதல் இறந்த முன்னோர்களின் ஆன்மாவும் நம் உள்ளுலகும் ஒன்றாகவே ஆண்டார் வெளியில் நினைவுகள் நிலவுகின்றன. அந்த நினைவுகளை ஒளியில் தீபங்களில் அணைத்தல் என்பது நம்மிடையே நினைவூட்டல் என்ற ஆன்மீக பயனை கொண்டிருக்கலாம். ஒளி மின்சாரம் மாடர்ன் இணைப்பு. பழைய ஓர் விளக்கை நம் முன்னோர்கள் எண்ணெய் விளக்காக ஏற்றினால் இன்றைய LED மின்சாரம் விளக்குகள் அதே நோக்கத்தை தொடர்கின்றன. அது ஒளியின் தொடர்ச்சியை குறிக்கலாம். பாரம்பரியமும் நவீனமும் ஒன்றிணைந்த கம்பி என்று நினைத்தால் பொருத்தமாகும். ஒளி மற்றும் குறியீடு. ஒளியை நாம் அறிவின் வெளிச்சம் என்று பார்க்கிறோம். அதே நேரத்தில் ஒளி ஒரு குறிக்கோள் சிக்னலாக மாறியிருக்கலாம். எடுத்துச் செல்லும் பாதை, புது ஆரம்பம், முன்னேற்றம் என குறிக்கும் ஒரு சின்னம். இதே நோக்கில் விளக்க முதன்மையாகக் கூட பார்க்க வேண்டும். விளக்கு எடுக்காத பந்தயங்கள் பிற்பகுதியில் உர்பன் ஏரியா சிலர் விளக்கங்களை குறைப்பது, சுற்றுச்சூழலுக்கு நினைத்துச் செய்தல், அதுவே ஒரு புதிய பாரம்பரியம். ஒளியை உணர்ந்து கொண்டாடி அதற்கு பதிலாக விளக்கங்களை சாத்தியமான அளவில் வைத்தல் என்று. பட்டாசு இல்லாமல் கூட கொண்டாடும் தீபாவளி ஒளி உரிமை, அனைவர் உரிமை. ஒருவருக்கு பட்டாசுக்கள் வேண்டாமா? அதனை மீறாமல் ஆச்சரியமாயிருக்கும் வகையில் நிறைவு விளக்கம், சைலண்ட் லைட்ஸ் கொண்டு கொண்டாடுவது. இது ஒரு மறுபார்வை எண்ணமாக இருக்கலாம். இந்த சிந்தனைகள் பண்டிகையின் ஆழ அர்த்தத்தை மறுபார்வையாக ஆராய என பொது நடைமுறைகளுக்கு மேலாக ஒரு பரிமாணத்தை வழங்கினத்தக்கவை என நான் கருதுகிறேன். இந்த உண்மையை நீங்கள் விரும்பினால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோடு பகிருங்கள். வீடியோல கேள்வி கேளுங்கள். உங்களுக்கு எது பிடிச்சது? காமெண்ட்ல சொல்லுங்க. ஆன்மீக செய்திகளுக்கு சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் மூலம் தெரிவிக்கலாம். நாங்கள் மிக விரைவில் உங்களுக்கு பதில் அளிப்போம். நன்றி, வணக்கம்.